மகர ராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் ஆரம்பத்தில் முதல் நாள் இன்றைக்கு நாளைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அஷ்டமத்தில் கேது சுக்கிரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அவங்களோடு சந்திரனும் சேர்ந்திருக்கின்றார். அதனால் நீங்கள் ஆரம்பத்தில் இந்த வாரத்தில் முதல் ரெண்டு நாள் வந்து பெருசாக எந்த ஒரு மாற்றம், புதிய விஷயங்கள், நிறைய செலவுகள் இதெல்லாம் பிளான் பண்ணாமல் உங்களுடைய ரொட்டீன் என்னவோ, வழக்கமான வேலை என்னவோ அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். அதன் பிறகு இந்த வாரத்தில் அனுகூலமாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால் கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்குது. மகர ராசியிலிருந்து படிக்கக்கூடியவர்கள் எந்த வயதாக இருந்தாலும் என்ன படித்தாலும் அதில் வந்து நல்ல பலன் கிடைக்க பெறுவீங்க. வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்ட் டைமாக படிக்கணும்னு சொல்லிட்டோ ஒரு பிரேக் எடுத்துகிட்டு படிக்கணுன்ற எண்ணம் இருந்தால் அதை வந்து நீங்கள் இப்போது செய்யலாம். அந்த படிப்பு சம்பந்தமாகவே நீங்கள் வந்து ஏதாவது வேலை பார்க்கணும், பிஸ்னஸ் பண்ணணும்னு சொன்னால் அதெல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமாக கடன் தேவை, பொருள் தேவைன்னா அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வரும். இப்படியாக இந்த வாரம் சாதகமாக இருக்கிறது படிக்கிறது, உங்களை டெவலப் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பெரிய முடிவுகள்லாம் எதுவும் எடுக்காமல் நீங்கள் இருக்கலாம். குறிப்பாக முதல் ரெண்டு நாள் மட்டும் கவனமாக இருந்துட்டா போதும். அதன் பிறகு இந்த வாரம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும்.